ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டை துவையல் தான் பார்க்க போகிறோம். பிரண்டையை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அதில் இருக்கிற அந்த நாரெல்லாம் உருவி எடுக்கணும். கை ஊறுங்கிறதுனால அதில் ஒன்று க்ளவுஸ் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா கையில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எடுங்க. இதை வந்து ரெண்டாக பிச்சு அதில் உள்ள நாரை எடுத்துகிட்டு சைடில் வந்து கட்டை மணிக்கு இருக்கும் அந்த நாரை, அதை ஃபுல்லாத்தையுமே எடுத்துடணும். எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையானது தேங்காய், அப்புறம் வெள்ளைப்பூடு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க, ஒரு லெமன் சைஸ் புளி, வத்தல், அப்புறம் இஞ்சி, இஞ்சியும் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையும் நல்லெண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக கொஞ்சோண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இந்த பிரண்டையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஜாயிண்ட் பெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, மூட்டு வலி, முதுகு வலிக்கெலாம் ஒரு நல்ல ஒரு மருந்து உணவுனே சொல்லலாம் இது. அட்லீஸ்ட்டு நீங்கள் வந்து அடிக்கடி எடுத்துக்க முடியாட்டாலும் மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது சாப்பிடுங்க பிரண்டை துவையல். இது வந்து இந்த உருவுறது, கட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அதெல்லாம் பார்க்காம அடிக்கடி சேர்க்க முடியலைன்னா கூட அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது சேர்த்துக்கோங்க உங்களோட உணவில். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் தேங்காவை இது பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு சில் தேங்காவை நல்லா பொடிசு பொடிசாக இது பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க, காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இஞ்சி, அப்புறம் வத்தல், ஒரு லெமன் சைஸ் புளி, இது எல்லாத்தையுமே நல்லெண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணணும். நான் வந்து வெள்ளைப்பூடு பல் வந்து ஒரு பத்து பல் எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன பீஸ் ஒரு துண்டு. இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்துக்கிடலாம். அதே நல்லெண்ணெயில் பிரண்டையும் போட்டு நல்லா அதை நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் நல்லா நம்ம இது பண்ணணும், ரோஸ்ட் பண்ணணும். வந்தது நல்லா சுரு சுருண்டு வரணும். சுருண்டு வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே லீவ் பண்ணி வச்சுருங்க. நல்லா கா அந்த சூடு நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய், அதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பு, வத்தல், வெள் இஞ்சி பூடெல்லாம் வச்சுருந்தோம்ல, அதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த பிரண்டையை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க. இல்லைன்னா நர நரன்னு இருக்கும் ஒரு மாதிரி. இப்போ புளி சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. நான் சொன்னல, ஃபஸ்ட்டு தேங்காவை நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரண்டையை போட்டுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். இந்த துவையல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம உரிச்சிட்டு வச்சோம் அப்படின்னா அதோடய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப இருக்குது. ஸோ நம்ம வந்து எப்போவாச்சும் எடுத்துக்கிறது எடுத்துக்கலாம். அடிக்கடி நம்மளால் வைக்க முடியல, டைம் இல்லைனாலும் எப்போவாச்சும் எடுத்துக்கலாம். அந்த கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்திருக்கு.
இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு காம்போ வந்து கர்ட் ரைஸ். கர்ட் ரைஸ் சாப்பிட்லாம். அப்புறம் இட்லி தோசைக்கும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் நம்ம சப்பாத்தி ட்ராவல் டைம் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா நல்லா இலையில ரெண்டு சப்பாத்தி நல்லா சுட்டு பார்சல் பண்ணிவிட்டு அந்த துவையல், இந்த ஒரு துவையல் போதும், அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இது வந்து ஒரு டூ டேஸ்க்கு கூட கெட்டு போகாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துருக்கோம், ஆனாலும் நம்ம ஸ்டோர் நல்லா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மறுநாள் லைட்டாக சூடு பண்ணி சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும். நல்லா கொழு கொழு கொழுன்னு க்ரீமியாக ஒரு கர்ட் ரைஸ். வெங்காயம் வடகம் இருக்குல்ல, அதை நல்லா தாளித்து அதையும் சேர்த்துக்கலாம் தயிர் கர்ட் ரைஸ் கூட. இது ஒரு அல்டிமேட்டான காம்போ. நல்லா க்ரீமியாக இருக்கிற ஒரு தயிர் சாதத்தை அப்படியே வாயில் வச்சோன்னே எப்படி கரைஞ்சி போகும். அதில் அந்த துவையலையும் வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அந்த துவையல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, சா பார்த்தோன்னே அப்படியே டெம்ட் ஆகுதில்ல. ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Lux. Bye, thank you for வாட்சிங். சப்பாத்திக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த துவையல்.